உத்தரப்பிரதேசத்தில் 24 வயசான இளம்பெண்ணை கழுத்தறுத்து கொன்றிருக்கிறாங்க. கொன்னது வேறு யாரும் இல்லை, அவங்களோட அப்பா. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேவலம் ஒரு 600 ரூபாய்க்காக கழுத்தறுத்து கொன்றிருக்கிறாங்க. இதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் 24 வயசான ஒரு இளம்பெண் பூர்விகுமார் அப்படிங்கிறவங்க சில நாட்களுக்கு முன்பாக தன்னோட அப்பாட்ட 600 ரூபாயை கடனாக வாங்கியிருக்கிறாங்க. கடன் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ கொஞ்சம் நாட்கள் கடந்து போகுது. இந்த கடன் கொடுத்த அப்பா வந்து தன்னோட மகள்கிட்ட 600 ரூபாய் கேட்குறாரு. அந்த மகா அப்படியே தட்டி கழிச்சிட்டே கொண்டு போகிறாங்க. கொடுக்கல, 600 ரூபாய் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆகுது. தன்னோட மகளோட விரலில் மோதிரம், அதாவது தங்க மோதிரம் காணாமல் போயிருக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகிறாரு அந்த அப்பா. இதை பற்றி தன்னோட மகள்கிட்ட கேட்குறாரு, இந்த மோதிரம் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கும் தட்டி கழிச்சிட்டே போகிறாங்க, எந்த பதிலும் சொல்லலை. அதுக்கப்புறம் இந்த அப்பாவுக்கு தெரியுது என்னென்னா, இந்த மோதிரத்தை விற்று வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி போட்டிருக்கிறா தன்னோட மகா அப்படிங்கிற விஷயம் தெரிய வருது. அதையும் கண்டுக்கல. அதுக்கப்புறம் தன்னோட 600 ரூபா எனக்கு வேணும் அப்படின்னு நச்சரிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு அந்த அப்பா. இதுக்கு இந்த மகா தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சம்பவத்தை அன்னைக்கு படுக்கிறதுக்கு போயிட்டா. படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது தான் அந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் நடக்குது. என்னென்னா, இந்த அப்பா இருக்கார்ல சஞ்சீவ் குப்தா அப்படிங்கிறவர் மது போதையில் இருந்திருக்கிறாரு. போதையில் இருந்துட்டு தன்னோட மகன் கூட பார்க்காம கழுத்தை அறுத்து கொண்டிருக்கிறாரு. இதோட கொடுமை என்னென்னா, அந்த பொண்ணோட அம்மா கண்ணு முன்னாடி தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. எவ்வளோ கொடுமையான விஷயம் பாருங்க. இந்த அன்பு பாசம் இதெல்லாம் எங்கே போச்சு? மது போதை கண்ணை மறைக்குது, எல்லாத்தையுமே மறைக்குது. கொன்றிருக்காங்க. ஸோ இதனால் இந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் கைது பண்ணப்படுறாங்க, சிறையில் அடைக்கப்படுறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுறான்னா, போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறா. அந்த மாதிரி மர்ம நபர்கள் வந்து என்னோடய மகளை வந்து கொன்னுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணுறா. எவ்வளோ ஒரு கேவலமான சம்பவம் பாருங்கள். ஸோ மது வந்து எவ்வளவு ஒரு கேவலமான சம்பவத்தை நடக்க வைக்கிது. இதுக்கு முன்னாடி தான், இதுக்கு முந்தின ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, தன்னோட காதலியே கழுத்தை வெட்டி தலையை துண்டாக்குன ஒரு காதலனை, சைக்கோ காதலனை பற்றி போட்டிருப்போம். ஸோ அதுவும் உத்தரப்பிரதேசில் தான் நடந்திருக்கு, இதுவும் உத்தரப்பிரதேசில் தான் நடக்குது. ஸோ நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி வடநாட்டில், வட மாநிலங்களில் இந்த மாதிரி நடந்துட்டு வருது. வட மாநிலங்களில் மட்டுமே இல்லை, தமிழகத்துலேயும் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யுது. மது போதை, கஞ்சா போதையினால். ஏன்னா போதையில் இருந்தால் என்ன சம்பவம் என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயமே நம்மளுக்கே தெரியாது.
தன்னோட மூளையை மழுங்கடிச்சிரும் இந்த போதை. ஸோ தயவு செஞ்சு யாருமே இந்த மதுவுக்கு அடிமையாகாதீங்க. சொந்த மகளையே கொன்றிருக்கான்னா அப்போ எவ்வளவு அந்த மது மயக்கம் எந்த அளவுக்கு இருந்துன்னா தன்னோட சொந்த மகளை வெறும் 600 ரூபாய்க்காக கொன்றிருப்பான். அதுவும் தன்னோட அந்த பொண்ணோட தாய் கண்ணு முன்னாடியே கொன்றிருக்கான். அந்த தாயும் தடுக்கலை. அப்போ எந்த அளவுக்கு அந்த மது போதை வந்து மூளையை மழுங்கடிச்சிருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த சம்பவத்து மூலமாக. இதுதான் இந்த சம்பவத்து மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு யாரும் இந்த மதுவுக்கு அடிமையாயிராதீங்க. அடிமையாயிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன செயல் செய்கிறீங்க, அந்த செய்கிற காரியம் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. நீங்கள் செய்கிற காரியம் எல்லாமே நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும். கடைசியில் அதை உங்கள் குடும்பத்தையே அழிச்சிரும். அதுக்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ தயவு செஞ்சு யாருக்கும் இந்த மதுவுக்கு அடிமையாயிராதீங்க. இந்த டாஸ்மாக் கடைகள்லாம் மூடப்படணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. ஏன்னா எத்தனையோ குடும்பங்கள் இந்த மாதிரி வட மாநிலங்களில் மட்டும் இல்லை, தமிழகத்துலேயும் இந்த மாதிரி அழிஞ்சிட்டு வருது, சமுதாயத்தை சீர்கெடுக்குது. இதை மூடணுங்க அப்படின்னு தான் எல்லாரையும் கருத்து. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி, இந்த சம்பவத்தை பற்றின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் மற்றொரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.